இந்த இருக்கிற கேரளாக்குள்ள ரூபா கொடுத்தா ஓட்டுக்கு ரூபா கொடுத்தா வாங்க மாட்டான் சாதாரண கூலி தொழிலாளியா இருப்பான் வெறும் இருநூறு ரூபாய்க்கு பாடுபடுவான் அந்த இரநூறு ரூபாய்க்கு பாடுபடுற கூட ஒரு ரூபாய் சும்மா கொடுத்தா நீ எந்தடா எனக்கு காசு கொடுக்குறதுன்னு கேட்பான் இந்த ஈனங்கட்ட தமிழனை இந்த அறுபதாம் ஆண்டு காலமா முட்டா வச்சிருக்கு இந்த திராவிட கட்சி நான் எனக்கு தெரியும் ஏன்னா எனக்கு எழுபத்தி நாலு ஆயிடுச்சு நான் கிட்ட கிட்ட ஐம்பது ஆண்டு காலம் நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் நான் திமுக தரேன்

ஒரு டிகிரி படிக்கிற பிள்ளைய கூப்பிட்டு கேப்போமியா அந்த பிள்ளை வேணா கரெக்டா சொல்லிருமியா சித்திர வைகாச்சி சொல்லாதியா தமிழ் தமிழ் இந்த ஐம்பது வருஷமா நம்மள ஏமாத்தி இவன் மக்க அப்ப மக்க அந்த அமைச்சரோட சொந்தக்காரங்க இந்த காரம் வச்சிருக்க ஸ்கூல்ல ஹிந்தி சொல்லி கொடுத்துருக்காங்க